கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. 73730 73750.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். மோடிக்கு பிறகு அடுத்த பிரதமர் யோகி தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு கொண்டிருக்க, இன்றைக்கு அவருடைய தேசிய அரசியல் கனவு மட்டும் கிடையாது, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் பதவியும் சேர்ந்து ஆட்டம் காண தொடங்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு உத்தரப்பிரதேசத்துல உள் விவகாரங்கள் வெடிச்சிருக்கு. உட்கட்சிக்குள்ளார அவருக்கு எதிராக பல்வேறு பஞ்சாயத்துகள் புகைச்சல்களும் கிளம்பியிருக்குங்க. ஒரு 3 தலைவலிகள் அவர் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுது அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் இது மோடி, அமித்ஷா ஆகியோருக்கும் பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்திருக்கு. இது தேசிய அரசியலிலும் பாஜகவுக்கு புதிய வகையில ஒரு சிக்கலையும் கொடுத்து கொண்டிருக்கு அப்படிங்கிறாங்க. என்னதான் நடந்து கொண்டிருக்கு உத்தரப்பிரதேசத்தில்? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான ஜேவி பிரேக்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். RSS 2 மடாதிபதி 2 பாஜக அமித்ஷா ரூட்டில் முதலமைச்சரான யோகி பிளாஷ்பேக். உத்தரப்பிரதேசத்துல பாஜகவுடைய முதலமைச்சரான திரு யோகி ஆதித்யநாத் அவருக்கு எதிராக ஒரு பெரும் புயலே கிளம்பி இருக்குங்க. அந்த புயல் என்ன அப்படின்னு பார்க்கணும்னா அடித்தளமாக இந்த பிளாஷ்பேக்கை பார்த்தா புரிஞ்சிக்க முடியுங்க. சின்ன வயசுல இருந்தே இந்துத்துவ கொள்கைகள்ல அதி தீவிரமான ஈடுபாடு கொண்டிருந்தாரு. கல்லூரி படிப்பு முடிஞ்ச உடனேயே கோரக்பூர்ல இருந்த ஒரு மடத்திலும் தன்னை இணைத்து கொண்டாருங்க. அதுக்கப்புறம் RSS இயக்கத்துல சேர்ந்தாரு. அதன் தொடர்ச்சியாக அயோத்தியில ராமர் கோயில் கட்டும் அந்த பணிகள்ல அந்த இயக்கத்திலையும் தீவிரமாக செயல்பட்டாரு. இந்த படிநிலையில அடுத்த கட்டமாக பாஜகவில் இணைந்தவர் 1998ல இருந்து 2014ஆம் ஆண்டு வரை கோரக்பூர் நாடாளுமன்ற தொகுதியில 5 முறை எம்பியாகவும் வெற்றி அடைஞ்சாரு திரு யோகி ஆதித்யநாத். இதுல வெளிப்படையாகவே இஸ்லாமிய வெறுப்பு பரப்புரைகளை மேற்கொள்ளக்கூடிய சில பாஜக தலைவர்கள்ல ஆதித்யநாத்துக்கு முக்கிய இடம் இருக்குங்க. அந்த அளவுக்கு அவருடைய முந்தைய கால வரலாறுகள் இதை வந்துட்டு பதிவு செய்து, சரி எப்படி இவரு யோகி ஆனாரு? முக்கியமான கேள்வி. கடந்த 2014ஆம் ஆண்டு கோரக்பூர் மடாதிபதியான திரு அவைத்தியநாத் அவருடைய மரணத்துக்கு பிறகு அந்த மடாதிபதியுடைய பொறுப்பை ஆதித்யநாத் ஏற்றுக்கொண்டார். அதன் தொடர்ச்சியாக திரு யோகி ஆதித்யநாத்தாகவும் மாறத் தொடங்கினார். இந்த சூட்டோடு தான் கடந்த 2017ஆம் ஆண்டு UP சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 312 இடங்களை அமோகமாக வெற்றி அடைந்து பாஜகவும் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுங்க. யார் முதலமைச்சர் அப்படிங்கிற கேள்வி வருது. இந்த ரேஸ்ல பார்த்தோம்னா மத்திய அமைச்சரான திரு மனோஜ் சின்ஹா, மாநில தலைவரான திரு கேசவ் பிரசாத் மௌரியா, லக்னோ மேயரான திரு தினேஷ் சர்மா, இப்படி பலருடைய பெயரும் ரேஸ்ல முதன்மையா இருந்ததுங்க. ஆனா யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் எல்லோரையும் ஓரம் கட்டிவிட்டு யூபியுடைய முதலமைச்சரும் ஆகிறாரு யோகி ஆதித்யநாத். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, தற்போதைய உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவருடைய குட் புக்ல இடம் பிடிச்சவர். அவருடைய ஆதரவின் பெயர்ல யூபியுடைய முதலமைச்சராகவும் ஆகிறாருங்க. இங்க இருந்து தான் ஆதித்யநாத்துடைய அரசியல் கிராஃபும் எக்கச்சக்கமாக எகிர தொடங்குதுங்க. யோகியை பதற வைத்த மூவர் கூட்டணி, ஷாக் கொடுத்த இந்தியா. ஒரு பக்கம் 2014ஆம் ஆண்டு முதல் முறையாக பிரதமரான திரு நரேந்திர மோடி கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய இமேஜை அப்படியே பூஸ்டப் செய்தபடியே இருக்க, இன்னொரு பக்கம் இந்தியாவிலேயே சிறந்த முதலமைச்சர் தான் தான் அப்படிங்கிற ரீதியில உத்தரப்பிரதேசத்திலும் தன்னுடைய இமேஜை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி எழுப்ப தொடங்கினாரு யோகி ஆதித்யநாத்துங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் 2022 மறுபடியும் சட்டமன்ற தேர்தல் வந்ததுங்க. இந்த தேர்தலில் திரு அகிலேஷ் யாதவ் அவருடைய எழுச்சியால அவங்களுடைய சமாஜ்வாடி பார்ட்டி ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் கூட தனி பெரும்பான்மையாக மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வந்தது பாஜக. இரண்டாவது முறையாகவும் உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சரானாரு யோகி ஆதித்யநாத். தொடர் வெற்றிகள், எல்லா பக்கமும் எதிர்க்க ஆளே இல்லை அப்படின்னு அந்த வெற்றி இருமாப்புல 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் சந்திக்க தொடங்கினாரு யோகி ஆதித்யநாத்துங்க. 2 முறை நம்ம ஜெயிச்சாச்சு. இன்னொரு பக்கம் நீண்ட கால கோரிக்கையான அயோத்தியில ராமர் கோயிலையும் நம்ம கட்டி எழுப்பியாச்சு. ஸோ நம்முடைய அடிப்படையான இந்துத்துவ வாக்குகள் அப்படியே ஒட்டுமொத்தமா நமக்கு கிடைச்சிரும், ஜெயிச்சிடலாம், 80 தொகுதிகளில் பெரும்பான்மையை வாங்கிடலாம் அப்படின்னு கொஞ்சம் கூடுதலாகவே அசால்ட்டா இருந்தாரு யோகி ஆதித்யநாத். ஆனா உத்தரப்பிரதேச மக்கள் ஒரு பெரும் அடிய, அரசியல் பேரிடிய கொடுத்தாங்க யூபி பாஜகவுக்கு. இந்த தேர்தலில் வெறும் 33 நாடாளுமன்ற தொகுதிகளை மட்டும்தான் பாஜக வெல்ல முடிஞ்சது. கைவசம் இருந்த 29 தொகுதிகளையும் பாஜக இழந்தது. கிட்டத்தட்ட 174 சட்டமன்ற தொகுதிகளை இழந்ததற்கு சமம்ங்க. அது மட்டும் இல்லாம அயோத்தியை உள்ளடக்கிய ஃபைசாபாத் தொகுதியிலையும் மோசமான தோல்வியை சந்தித்தது பாஜக. இந்த தோல்விக்கெல்லாம் காரணம் ஆதித்யநாத் தான் அப்படின்னு ஒரு பக்கம் விமர்சனம் வந்தாலும் அவரை நெருக்கடிக்கு தள்ளியது 3 பேருடைய அதி தீவிரமான பரப்புரை தாங்க. ஒருவர் திரு அகிலேஷ் யாதவ், மற்றொருவர் திரு ராகுல் காந்தி, மற்றொருவர் திருமதி பிரியங்கா காந்தி. இவர்களுடைய இந்தியா கூட்டணி உத்தரப்பிரதேசம் முழுக்க பட்டி தொட்டி எங்கோ தீவிர பரப்புரையை மேற்கொண்டாங்க. குறிப்பாக விவசாய பெருங்குடி மக்கள் கிட்ட தீவிரமான பரப்புரையை முன்னெடுத்தாங்க. பிரியங்கா காந்தி யோகியுடைய ஆட்சிக்கு எதிராக அப்படியே இடியாக முழங்கினாங்க. எல்லாம் சேர்ந்து, அதாவது யூபி பாஜகவுக்கு யோகி ஆதித்யநாத்துக்கு இந்தியா கூட்டணி பெரும் ஷாக் கொடுத்துருச்சுங்க. அதை விட பெரும் ஷாக் என்ன சொல்லிட்டுங்களா, உட்கட்சியிலிருந்து கொடுக்கப்பட்டதாங்க. ஆதித்யநாத்துடைய திறனற்ற நிர்வாகம் தான் தான் அப்படிங்கிற அவருடைய இருமாப்பு எல்லாமே சேர்ந்துதான் பாஜகவை படுகுழியில இந்த தேர்தலில் தள்ளி விட்டது அப்படின்னு உட்கட்சியிலிருந்து அவருக்கு எதிராக பலரும் போர்க்கொடியை கிளப்ப தொடங்கிட்டாங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கமும் அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்களோ உத்தரப்பிரதேச தேர்தலில் வியூகத்தை அமைத்தது, வேட்பாளர்களை தேர்வு செய்தது உள்ளிட்ட எல்லாமே உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவர் தாங்க பண்ணாரு. இங்க பரப்புரையை மட்டும்தான் யோகி ஆதித்யநாத் வந்து பாத்துக்கிட்டாரு. அப்படி இருக்க தோல்விக்கான முழு பொறுப்பையும் எப்படிங்க ஆதித்யநாத் மட்டும் ஏற்க முடியும் அப்படின்னு வந்த அமித்ஷா பக்கமும் திருப்பி விட்டாங்க அவருடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். ஆட்டம் காணும் யோகியின் நாற்காலி, முதலமைச்சர் பதவியை குறிவைக்கும் இருவர். உத்தரப்பிரதேச மாநிலத்துல மக்களவை தேர்தலில் பாஜக படு மோசமான தோல்வியை சந்திச்ச பிறகு அங்கொன்றும் இங்கொன்றும் புகைய தொடங்க, அது கடந்த வாரத்துல பாஜகவுடைய மாநில செயற்குழு கூட்டத்துல ஓப்பனாகவே வெடிக்க தொடங்கினதுங்க. இதுல ஏற்கனவே முதலமைச்சர் பதவி கிடைக்காத விரக்தியில இருந்த துணை முதலமைச்சரான திரு கேசவ் பிரசாத் பெரும்பாலும் ஆதித்யநாத் ஆர்கனைஸ் செய்யக்கூடிய கூட்டங்கள்ல வந்துட்டு பங்கேற்காமலே இருந்தாருங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் இந்த செயற்குழு கூட்டத்துல பங்கேற்று பேசிய மௌரியா, இப்பவும் எப்பவும் கட்சிங்கிறது அரசாங்கத்தை விட பெரியதுங்க, சாதாரண தொண்டர்கள் கூட இன்னைக்கு நம்முடைய அரசாங்கத்தின் மீது அதிருப்தியில இருக்காங்க, அவங்களுக்கான உரிய மரியாதை கிடைக்கலைங்க, இதுவும் நாடாளுமன்ற தேர்தலில் மோசமா நம்ம தோல்வியை சந்திச்சதுக்கு ஒரு காரணமா இருக்கும் அப்படின்னு முதல் திரிய அப்படியே கொளுத்தி போட்டாருங்க. அடுத்தவர் சொன்னதுதான் ஹைலைட்டு, தொண்டர்களின் வழி என்னுடைய வழி அப்படின்னு பேசி அவர் முடிக்க பாஜக தொண்டர்கள் கிட்ட இருந்து நிர்வாகிகிட்ட இருந்து கர ஒளி அரங்கையே அதிர வச்சதுங்க. இவை எல்லாமே உ.பி பாஜக தொண்டர்கள் யோகி அரசாங்கத்தின் மீது எவ்வளவு அதிருப்தியா இருக்காங்க அப்படிங்கிறத காட்டுதுன்னா அதுல இன்னும் எண்ணெயை ஊற்றுற மாதிரி தான் இருந்தது முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்துடைய பேச்சுங்க. பாஜகவுக்கு எதிராக எதிர்கட்சிகள் பொய்யான பரப்புரைகள்லாம் செஞ்சாங்க, அதற்கு எதிராக வலிமையான பதிலடிகளை ஏன் நம்முடைய தொண்டர்கள் கொடுக்கல? செல்போன்கள்ல குட் மார்னிங் மெசேஜை தவறாம அனுப்பக்கூடிய நம்முடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் எதிர்கட்சிகள் பரப்புன அந்த பொய்க்கு உரிய பதிலடி கொடுக்கணுமா இல்லையா, ஏங்க பண்ணல அப்படின்னு தொண்டர்களையே தோல்விக்கான குற்றத்தை ஏற்கிற மாதிரி பேசினாருங்க. இத தொண்டர்களும் நிர்வாகிகளும் விரும்பலைங்க. பாஜகவுடைய இந்த உட்கட்சி மோதல் குறித்து கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவரான திரு அபிஷேக் மனு சிங்வி, பாஜகவுடைய செயற்குழு கூட்டம் இப்ப நடந்து முடிஞ்சிச்சு, அது வேடிக்கையா இருந்ததுங்க. அவங்களுடைய உட்கட்சி மோதல் பொது வெளிக்கும் வந்துருச்சு. பாஜகவுல இப்ப உத்தரப்பிரதேச மாநிலத்துல 3 முதலமைச்சர்கள் இருக்காங்க. அதாவது 2 துணை முதலமைச்சர்களையும் சேர்த்து அவர் அப்படி குறிப்பிடுறாரு. அதுல 2 பேரு தங்களுடைய பதவிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய துணை அப்படிங்கிறத நீக்குவதற்காக ரொம்பவே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதாவது முதலமைச்சராக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த உட்கட்சி மோதல்களை சர்க்காசம் டோன்ல ஒரு நையாண்டி தொனியில பேசியிருக்காரு காங்கிரஸ் உடைய மூத்த தலைவருங்க. இன்னொரு பக்கம் சமாஜ்வாடி தலைவரான திரு அகிலேஷ் யாதவ் பாஜகவுடைய தலைவர்கள் உட்கட்சிக்குள்ளார அவங்க போட்டி போட்டு கொண்டிருப்பதால, அதிகாரத்துக்காக மோதி கொண்டிருப்பதால இன்னொரு பக்கம் மக்கள் தான் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்காங்க அப்படின்னு அவரும் கடுமை காட்டியிருக்காருங்க. எதிராய் அணி திரளும் உட்கட்சி தலைவர்கள், யோகிக்கு 3 தலைவலிகள். பாஜகவுடைய எம்எல்ஏவான ரமேஷ் சந்திர மிஸ்ரா அவர்கள் 2027ஆம் ஆண்டுல உத்தரப்பிரதேசத்துல நம்முடைய பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு உத்தரப்பிரதேச பாஜகவுடைய நிலைமை படு மோசமா இருந்துட்டு இருக்கு. உடனடியாக தேசிய தலைமை தலையிட்டு இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் தீர்த்து வைக்கணும், இல்லைன்னா நமக்கு எதிர்காலம் ரொம்ப கஷ்டம் தாங்க அப்படின்னு ஆதித்யநாத்துடைய பெயரை குறிப்பிடாமலே இப்படியான ஒரு விமர்சனத்தையும் தட்டி விட்டுருக்காருங்க. இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேச பாஜகவுடைய மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான திரு மோத்தி சிங் யோகி அரசாங்கத்துல ஊழல் பன்மடங்கு அதிகரிச்சிருக்குங்க அப்படின்னு அடுத்த குண்டியும் வீசியிருக்காருங்க. இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் கடந்த சில மாதங்களாகவே பாஜகவுடைய பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள், முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் அரச அதிகாரிகள் மக்களுக்கு வந்துட்டு பெருசா ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்ல, அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு செயல்படவும் அவங்க மறுக்கிறாங்க, அரசு அலுவலகங்கள்ல லஞ்சம் தலைவிரித்து ஆடுதுங்க, எங்க திரும்பினாலும் லஞ்சம் ஊழல் தான், இப்படியான ஆட்சி நம்முடைய கட்சிக்கு பெரிய கெட்ட பேரை உருவாக்கிடும் அப்படின்னு அவங்களும் இன்னொரு பக்கம் கொளுத்தி போட்டிருக்காங்க. இதை ஒட்டி தான் உத்தரப்பிரதேச மாநிலத்துல சமீப காலமாக ஊழல் அதிகரிச்சிருக்கு, அது மறுக்கிறதுக்கு இல்ல. ஆனா பாஜகவினருடைய இந்த திடீர் குற்றச்சாட்டு அப்படிங்கிறது மக்கள் மீதான உண்மையான அக்கறை கிடையாதுங்க, ஆதித்யநாத் மீதான அதிருப்தி தாங்க இது, எல்லாமே உட்கட்சி விவகாரம் தான் அப்படின்னு போட்டுடைக்கிறாங்க அந்த மாநிலத்தை சார்ந்த ஊடகவியலாளர்களும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்களும். இப்படியாக ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி பெரும் தலைவலியை யோகிக்கு கொடுத்துட்டு இருக்கு, இரண்டாவது தலைவலியாக உட்கட்சியினர் யோகிக்கு கொடுத்துட்டு இருக்காங்க, அவருக்கு எதிராக கிளர்ந்து எழுந்து. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல மூன்றாவது தலைவலியாக கூட்டணி கட்சியினர் மாறி இருக்காங்க. பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய நிஷாத் கட்சியுடைய தலைவரும் மாநில அமைச்சருமான திரு சஞ்சய் நிஷாத் ஏழைகளுக்கு எதிரான ஆதித்யநாத்துடைய புல்டோசர் கலாச்சாரம் தான் யூபியில பாஜகவை மோசமா தோல்வி அடைய வைத்தது, என்டிஏவுக்கு எதிராகவும் மாறியது அப்படின்னு அவர் ஒரு பகீர் குண்டியும் வீசியிருக்காருங்க. அப்புறம் அப்னா தளம் சோனேலால் கட்சியுடைய தலைவரான அனுப்பிரியா பட்டேல் அவர்கள் மத்திய இணை அமைச்சராக பதவியேற்ற சில தினங்கள்லேயே யூபியில பார்த்தோம்னா பட்டியல் சமூகத்தினர் SC ST அப்புறம் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கு இடஒதுக்கீடு மறுக்கப்படுகிறது அப்படின்னு அவங்க ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை பதிவு செஞ்சிருக்காங்க. இது சம்பந்தமா ஆதித்யநாத்துக்கு அவங்க எழுதின ஒரு கடிதமும் மாநில அரசியல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குங்க.
இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் உத்தரப்பிரதேச மாநிலத்துல மத ஊர்வலம் செல்லக்கூடிய வழித்தடங்கள்ல இருக்கக்கூடிய கடைகள்ல, உணவகங்கள்ல அதனுடைய பெயர் பலகையில அதனுடைய உரிமையாளருடைய பெயர் பொறிக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு ஒரு புது உத்தரவையும் போட்டிருக்காரு யோகி ஆதித்யநாத். இதுவும் அவருக்கு எதிராக தற்போது திரும்பி இருக்குங்க. இஸ்லாமியர்கள் இந்து பெயர்கள்ல உணவகங்களை நடத்திக்கிட்டு அதுல அசைவ உணவுகளை விற்பனை செய்யறாங்க அப்படின்னு ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டை எழுப்புனாங்க. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்படியான ஒரு ஆர்டரும் போடப்பட்டிருக்கு. இது உரிமையில் கை வைப்பது போல அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் யோகி ஆதித்யநாத் அரசாங்கத்துக்கு எதிராகவும் காத்திரமாக முழங்கி கொண்டிருக்காங்க. டோட்டலாக ஓரம் கட்டப்படும் யோகி. கடந்த 2022ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக திரு கேசவ் பிரசாத் மௌரியாவுக்கும் திரு யோகி ஆதித்யநாத்துக்கும் இடையில அந்த மோதல் உச்ச கட்டத்துல இருந்ததுங்க. ஆதித்யநாத்தை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க வேண்டாம் அப்படின்னு ஏறக்குறைய அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க டீம். ஆனா இன்னொரு பக்கம் RSS கொடுத்த அழுத்தத்தினால அவங்க தலையிட்டால அட் லாஸ்ட் ஆதித்யநாத் முதலமைச்சர் வேட்பாளரானாருங்க. அப்புறம் ஆதித்யநாத்தும் மௌரியா அவருடைய வீட்டுக்கு போயிட்டு ரெண்டு பேரும் பேசினாங்க. ரெண்டு பேருக்கும் சமாதானம் ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிற ஒரு தோற்றமும் உருவாக்கப்பட்டது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருக்கே போட்டியாக அபார பலத்தோடு யோகி ஆதித்யநாத்துடைய இமேஜும் உருவாக்கப்பட்டது. ஆதித்யநாத் வந்துட்டு மோடியே மிஞ்ச போறாருங்கிற மாதிரி எல்லாம் எக்கச்சக்கமான விஷயங்கள்லாம் வளம் வந்ததுங்க. அதாவது மோடிக்கும் யோகிக்கும் இடையில பனிப்போர் நிலவுவதாக எக்கச்சக்கமான செய்திகளும் தேசிய அளவுல வட்டமடிச்சதுங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் சட்டமன்ற தேர்தல் நேரத்துல யோகியுடைய தோள் மேல கை போட்டுக்கொண்டு மோடி எடுத்துக்கொண்ட அந்த படங்கள் எல்லாமே வைரலாக இந்த வதந்தி எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளியும் வைக்கப்பட்டதுங்க. இது எல்லாமே பழைய விஷயங்க. ஆனா இந்த முறை ஆதித்யநாத் தப்ப முடியாது. ஏன்னா இந்த முறை அவருக்கு எதிராக பெரும்பாலான மாநில தலைவர்களே கிளர்ந்து எழுந்திருக்காங்க. இதே நிலை தொடர்ந்ததுன்னா 2027ஆம் ஆண்டுக்கு முன்பாகவே ஆதித்யநாத்துடைய முதலமைச்சர் பதவி பறிபோகவும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க உத்தரப்பிரதேச மாநில அரசியலை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். உத்தரப்பிரதேசம் இந்தியாவில் மிக முக்கியமான, இந்திய அரசியலை தீர்மானிக்கிறதுல மிக முக்கியமான ஒரு மாநிலம். இன்னும் சொல்ல போனா பாஜகவுடைய வலிமையான ஒரு மாநிலமாகவும் உத்தரப்பிரதேசம் இருக்கு. அங்கேயே நாடாளுமன்றத்துல மோசமான தோல்வியை சந்திச்சாச்சு. மாநிலத்திலும் முதலமைச்சரை மாத்திட்டாலோ இல்ல அவருக்கு எதிராக ஏதாவது ஆக்ஷனை வந்துட்டு கட்சி எடுத்தாலோ அது இன்னொரு வகையில அகில இந்திய அளவுல மற்ற மாநிலங்கள்ல போட்டியாக இருக்கக்கூடிய இந்திய கூட்டணியை வலுவாக்கின மாதிரி ஆகிடும். இந்த விவகாரத்தை கையில் எடுத்து பாஜகவுக்கு எதிராக தொடர்ந்து பரப்புரைகளை இந்தியா கூட்டணி கட்சியினர் முன்வைப்பாங்க. ஏற்கனவே தனி பெரும்பான்மையோடு பாஜகவுடைய ஆட்சி இல்லை, கூட்டணி பலத்தோடு தான் இந்த ஆட்சி இருக்கு. கூட்டணி கட்சியினரும் இந்த விவகாரங்களை கையில் எடுத்து வெவ்வேறு வகையில நெருக்கடி கொடுப்பாங்க. ஏன்னா உட்கட்சி விவகாரத்திலேயே பாஜக அதிகமா போனதுன்னா இன்னொரு பக்கம் நிர்வாகத்தை திறம்பட செயல்படுத்த முடியாது அகில இந்திய அளவுல. அப்ப சில எரர்ஸ் வரலாம். அந்த எரர்ஸை கையில் எடுத்து எதிர்கட்சிகள் தீவிரமாக பாஜக ஆட்சிக்கு எதிராக தேசிய அளவுல அரசியலை தீவிரப்படுத்தலாம். இப்படி பல்வேறு நெருக்கடிகளை மோடியும் அமித்ஷாவும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு இக்கட்டான நிலையும் தற்போது ஏற்பட்டிருக்குங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற தேசிய அளவுல அரசியலை திறனாய்வு செய்யக்கூடிய விமர்சகர்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் உட்கட்சி மோதல் வெட்ட வெளிச்சமாகி இருக்கிற நேரத்துல ஆளுநரையும் சந்திச்சிருக்காரு ஆதித்யநாத்ங்க. இன்னொரு பக்கம் டெல்லிக்கு பறந்து திரு JP நட்டாவையும் சந்திச்சிருக்காரு மௌரியா. உத்தரப்பிரதேச பாஜக தலைவரான திரு பூபேந்திர சிங் பிரதமர் மோடியும் தனியா சந்திச்சிருக்காருங்க. விரைவில் 10 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலையும் சந்திக்க இருக்கு உத்தரப்பிரதேசம். சோ இடைத்தேர்தலுக்கு பிறகு அமைச்சரவையில் மாற்றங்களும் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் பாஜக குள்ளார எரிந்து கொண்டிருக்கிற அந்த வெடி அகில இந்திய அளவுல பாஜகவுக்கு எதிராக வெடிக்கவும் வாய்ப்பு இருக்கு. அந்த தருணத்துக்காக காத்து கொண்டிருக்காங்க இந்தியா கூட்டணி கட்சியினர். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆனா இதுல இன்னும் நிறைய விஷயங்களை, கூடுதல் தகவல்களையும் பரபரப்பான பின்னணிகளையும் நம்முடைய ஜூனியர் விகடன் இதழில் நம்முடைய இம்பர்ஃபெக்ட் ஷோ வருண் அவர்கள் விரிவாகவே எழுதியிருக்காரு. வாசிப்பின் மூலமாக இந்த தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க தவறாம நம்முடைய ஜூவி கட்டுரைய வாசியுங்கள். மற்றபடி வீக்கெண்டை ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. நிறைய புத்தகங்களை வாசியுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை திங்கட்கிழமை வந்துட்டு பதிவு பண்ணுங்க. தவறாம நம்முடைய விகடன் வெப் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. 73730 73750. Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.